வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC பொது தமிழில் பகுதி ஈயில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆறாவது டாபிக் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழில் சிறுகதைகள் தலைப்பு-ஆசிரியர் பொருத்துதல். ஸோ இது வரைக்கும் வந்து நமக்கு லாஸ்ட் 10 இயரில் வந்து இந்த டாப்பிக்கில் வந்து ஜென்ரல் தமிழில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற அனாலிசிஸ், அதோட வந்து நம்ம நோட்ஸும் வந்து சேர்த்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டாபிக் வந்து நீங்கள் பார்க்குறப்போ வந்து நீங்கள் ஒரு நோட் பென் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் பார்க்க பார்க்க வந்து நீங்கள் அதற்குடைய ஆசிரியர் அவருடைய கதையும் வந்து நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்லைட் பாருங்கள். இதை ஜஸ்ட்டு வந்து நீங்கள் பாஸ் பண்ணி ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை வந்து நோட்ஸ் மாதிரி வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பால்வண்ணம் பிள்ளை. ஸோ இந்த கதையோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன், மூக்கப்பிள்ளை வீட்டு விருந்து வள்ளிக்கண்ணன், சட்டை ஜெயகாந்தன், வேலி ராஜம் கிருஷ்ணன், மகன் ஜெயப்பிரகாசம், கிளிசல் நாஞ்சில் நாடன், ஓர் உல்லாச பயணம் வண்ணதாசன், ஒவ்வொரு கல்லாய் கந்தர்வன், மண் ஐக்கன், பலிக்கு பலி சேனாதிபதி. ஸோ இந்த 10 சிறுகதை இதோட ஆசிரியரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அடுத்து ஒரு 10 சிறுகதை அதோட ஆசிரியர் வந்து இந்த ஸ்லைடில் வந்து இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிடுறேன். ஒரு நாள் கழிந்தது புதுமை பித்தன், தேங்காய் துண்டுகள் டாக்டர் மூவா, மறுமணம் விந்தன், செங்கமலமும் ஒரு சோப்பும் சுந்தர ராமசாமி, ஒரு பிரமுகர் ஜெயகாந்தன், மண்ணின் மகன் நீல பத்மநாபன், அனுமதி சுஜாதா, விழிப்பு சிவசங்கரி, அனந்த சயனம் காலனி தோப்பில் முகமது மீரான், கரையும் உருவங்கள் வண்ண நிலவன். ஸோ இந்த 10 சிறுகதை இதோட ஆசிரியரும் வந்து ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த 2 ஸ்லைடு பேஸ் பண்ணி ப்ரீவியஸில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற ஒரு அனாலிசிஸ் பார்த்துலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், தேங்காய் துண்டுகள். ஸோ இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் மூவா. அடுத்து கிளிசல், கிளிசல் வந்து நாஞ்சில் நாடன், சட்டை இது வந்து ஜெயகாந்தன், ஒரு நாள் கழிந்தது வந்து புதுமை பித்தன். ஸோ இதை மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டான ஆப்ஷன் வந்து D 3 4 1 2. So next question பார்க்கலாம். தேங்காய் துண்டுகள். ஸோ அகைன் வந்து இது நம்ம முன்னாடி கொஸ்டின்லேயே பார்த்தோம். டாக்டர் மூவா, மண்ணின் மகன் இதனுடைய ஆசிரியர் வந்து நீல பத்மநாபன், செங்கமலமும் ஒரு சோப்பும் இதனுடைய ஆசிரியர் வந்து சுந்தர ராமசாமி, விழிப்பு வந்து சிவசங்கரி. ஸோ இதை மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டான ஆப்ஷன் வந்து ஏ 4 1 2 3 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கிளிசல். ஸோ கிளிசல் அப்படின்றோட சிறுகதை ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நாடன். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், விழிப்பு. ஸோ விழிப்பு வந்து சிவசங்கரி, கரையும் உருவங்கள் வந்து வண்ண நிலவன், அடுத்து ஒரு பிரமுகர் ஜெயகாந்தன், மறுமணம் வந்து விந்தன். ஸோ இதை மேட்ச் பண்ணுங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ 3 4 1 2 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், மீசக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர். ஸோ இது வந்து ஜஸ்ட் நம்ம புதுசாக படிக்கிறோம். ஸோ இந்த நூல் போட்டு இந்த ஆசிரியரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மீசக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப. வண்ணன்.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நூல்கள் நூல் ஆசிரியர்களை கொடுத்து நமக்கு இதை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து நீங்கள் அந்த ஆசிரியர் பேர் போட்டு அதற்கான நூல் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து காற்றிலே மிதந்த கவிதை. ஸோ இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சலம். ஏட்டில் எழுதா கவிதை, இது வந்து அன்னகாமு. பவளக்கொடி மாலை, இது வந்து கருணானந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் ஜெகநாதர். ஸோ மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஆப்ஷன் டி 4 1 2 3 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஜெயகாந்தன். ஸோ இங்கே வந்து நமக்கு ஆசிரியர், ஸோ அவர் எழுதின முக்கியமான நூல்கள் வந்து இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஸ்லைடை வந்து பாஸ் பண்ணி இந்த நூல்கள் எல்லாமே வந்து ஜஸ்ட்டு வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு ஹிண்ட் மாதிரி வந்து எழுதி இதை ஜஸ்ட்டு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து 20 நூல்கள் நான் ஜஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமான நூல்கள் மட்டும் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லிடுறேன். ஸோ உண்மை சுடும், அடுத்து சட்டை, அடுத்து ஒரு பிரமுகர், சில நேரங்களில் சில மனிதர்கள். ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் முக்கியமான நூல்கள். ஸோ இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். ஸோ இதை ஜஸ்ட்டு வந்து நோட் பண்ணிக்கோங்க பாஸ் பண்ணி. ஸோ இப்போ வந்து கொஸ்டின் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உண்மை சுடும். ஸோ இப்போ தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ உண்மை சுடும் அப்படின்றோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். ஸோ இதை மேட்ச் பண்ணுங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து 3 வரும். அடுத்து பாருங்கள், கலைக்க முடியாத ஒப்பனைகள். ஸோ இது வந்து இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணதாசன். பாலை புறா வந்து சமுத்திரம். இரவின் அறுவடை வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவியரசன். ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. உண்மை சுடும் வந்து ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வந்து வண்ணதாசன், பாலை புறா வந்து சமுத்திரம், இரவின் அறுவடை வந்து புவியரசு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்குறப்போ இதே கொஸ்டின்லேருந்தே உங்களுக்கு வந்து அடுத்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்கலாம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்க்கலாம் சட்டை. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம் சட்டை வந்து யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். ஸோ சட்டை வந்து ஜெயகாந்தன் எழுதுகிற நூல். ஸோ இந்த கொஸ்டின்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். சட்டை என்ற சிறுகதையை எழுதியவர் option B Jayakanthan. So next பாருங்க, சிறுகதை ஆசிரியர்களையும் அவர்கள் எழுதிய சிறுகதையிலும் பொறுத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரீவியஸ் கொஸ்டினில் ஒரு இது படித்தோம், கலைக்க முடியாத ஒப்பனை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து யார் எழுதியிருப்பா அப்படின்னா வண்ணதாசன். ஸோ எங்கேயும் நம்ம பார்த்தோம் கலைக்க முடியாத ஒப்பனைகள் வந்து யார் அப்படின்னா வண்ணதாசன். ஸோ அதே தான் இங்கேயும் நமக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டிக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா 2. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆப்ஷன் தான் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ மற்ற இதுவுமே வந்து ஜஸ்ட்டு நம்ம நோட் பண்ணிப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமுத்திரம். ஸோ சமுத்திரம் இவருடைய நூல் வந்து என்ன காகித உறவு. ஸோ இதே வந்து சமுத்திரம் நம்ம முன்னாடி வந்து இவரோட நூல் வந்து இன்னொரு நூல் வந்து ஒன்று பார்த்தோம். அது வந்து என்னென்னா பாலைப்புறா. ஸோ முன்னாடி கொஸ்டினில் வந்து என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பாலைப்புறா அப்படின்றது வந்து யாரோடது, சமுத்திரம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த கொஸ்டினில் வந்து இன்னொரு நூல் நம்ம படிக்கிறோம், காகித உறவு. ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து குப்புசாமி அவரோட நூல் வந்து எதுனா ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். அடுத்து வந்து கமலாயன், இவரோட நூல் வந்து உனக்கு படிக்க தெரியாது. ஸோ இதுதான். ஸோ கமலாயன் உனக்கு படிக்க தெரியாது, குப்புசாமி ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள், சமுத்திரம் அவருடைய நூல்கள் வந்து காகித உறவு, வண்ணதாசன் அவருடைய கதையை வந்து எது அப்படின்னு பார்த்தோன்னா கலைக்க முடியாத ஒப்பனை.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். மரமும் பழைய குடையும் இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அழகிய சொக்கநாத புலவர். ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தத்துவ தரிசனம். ஸோ இந்த நூலோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளிக்கண்ணன். பிடி சாம்பல்ன்றது வந்து யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ பார்த்துக்கோங்க. பிடி சாம்பல்ன்றது வந்து அண்ணா. தாலாட்டு அப்படின்றது வந்து இதோட ஆசிரியர் வந்து ஜெயகாந்தன். மிட்டாய்க்காரன் வந்து ஜெகநாதன். ஸோ இதுவுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர் விஸ்ட் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜி குப்புசாமி. ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, புகை பழக்கத்தை கதை கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மர என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? லட்சுமி. ஸோ மெல்ல மெல்ல மர அப்படி இந்த கதையோட ஆசிரியர் யார் வந்து கேட்டாங்கன்னா லட்சுமி. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், இங்கே ராமையா. ஸோ இவருடைய சிறுகதை நூல்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து ஜஸ்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. பழம் பிழைத்தது, தழும்பு, நினைவு முகம், மறக்கவில்லை, காமதகனம், நட்சத்திர குழந்தை, கொத்தனார் கோயில், மலரும் மனமும், அடிச்சாரை சொல்லியலும். ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமான நீங்கள் நூல்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோன்னா நட்சத்திர குழந்தை, மலரும் மனமும். ஸோ இந்த ரெண்டு கதையோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமையா. ஸோ மற்ற நூல்களும் வந்து ஜஸ்ட் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகமித்ரன். ஸோ அவருடைய நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. புலிக்கலைஞன், உரிமை வேட்கை, உத்திர ராமாயணம், வாழ்விலே ஒரு முறை, அப்பாவின் சிநேகிதர், காலமும் ஐந்து குழந்தைகளும், பிரயாணம். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ரொம்ப கேட்ட கேள்வி வந்துன்னா அப்பாவின் சிநேகிதர். ஸோ இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா அசோகமித்ரன். நட்சத்திர குழந்தை, மலரும் மனமும் வந்து ராமையா. ஸோ மற்ற நூல்களுமே வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நா பார்த்தசாரதி. ஸோ இவருடைய நூல்கள்லாம் இங்கே பார்த்துக்கோங்க. மணி பல்லவம், பெண் விலங்கு, நீல நயனங்கள், நெருப்பு கனிகள், சத்தியவெல்லம், குறிஞ்சி மலர், சமுதாய வீதி, வலம்புரி சங்கு, பாண்டிமாதேவி, துளசி மடம். ஸோ இவரோட இம்பார்ட்டண்டான நூல்கள் அப்படின்னு நம்ம என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வந்து சமுதாய வீதி, இன்னொன்று வந்து வலம்புரி சங்கம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா பார்த்தசாரதி. ஸோ இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தலாம். பின் வருவனவற்றுள் நா பார்த்தசாரதி எழுதிய நூலை சூட்டுக அப்படின்னு இருக்காங்க. இவருடைய நூல்கள் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்லுக்குள் ஈரம், சமுதாய வீதி, யாகசாலை, முள்ளும் மலரும். ஸோ நமக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்குது. இது வந்து எதுனா சமுதாய வீதி. ஸோ சமுதாய வீதி தான் வந்து நா பார்த்தசாரதி அவருடைய நூல்கள். ஸோ அவருடைய இன்னொரு முக்கியமான நூல் வந்து எதுனா வலம்புரி சங்கு. ஸோ மித்த இருக்கிற நூல்களும் வந்து ஜஸ்ட் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து வந்து இப்போ நான் வந்து நம்ம கொஸ்டின்ஸ் வந்து மார்க் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம என்னெல்லாம் இந்த முன்னாடி ஸ்லைடில் பார்த்தோமோ அதை வச்சு வந்து நம்ம மார்க் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராமையா. ஸோ ராமையா அப்படின்றத நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து நட்சத்திர குழந்தைகள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஃபோர்த் வந்து மார்க் பண்ணிடுங்க. அடுத்து அசோகமித்ரன்றது என்னன்னா அப்பாவின் சிநேகிதர். பார்த்தசாரதி வந்து நம்ம என்னென்னு பார்த்தோன்னா வலம்புரி சங்கு. ஸோ இதை வந்து நம்ம மேட்ச் பண்ணாவே நமக்கு என்ன வந்துடும்னா 412, அதாவது பிசிடிக்கு 412 வந்துடும். ஸோ மிச்சம் இருக்கிறது வந்து எழுத்து. ஸோ அது வந்து செல்லப்பா. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து என்னென்னா கரெக்டான ஆன்சர். ஓகே, ஸோ இதை ஜஸ்ட் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. செல்லப்பா எழுத்து, ராமையா நட்சத்திர குழந்தைகள், அசோகமித்ரன் வந்துன்னா அப்பாவின் சிநேகிதர், பார்த்தசாரதி அவர்கள் வந்து வலம்புரி சங்கம். இதே வந்து பார்த்தசாரதி முன்னாடி என்னன்னு பார்த்தோன்னா சமுதாய வீதி. ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், புதுமை பித்தன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆசிரியர். ஸோ இவரோட நூல்கள் வந்து எல்லாமே வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே 30 நூல்கள் கொடுத்துருக்கேன். ஸோ இதை ஜஸ்ட்டு வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப முக்கியமான நூல்கள் மட்டும் இங்கே ஹைலைட் பண்ணுறேன். பட் நீங்கள் இது எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. So Atrankarai Pillaiyar. So question previous year question analysis படி வந்து ஆற்றங்கரை பிள்ளையார், அடுத்து வந்து கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், ஒரு நாள் கழிந்தது, அடுத்ததுனா பொன் நகரம், அகல்ய சாப விமோசனம், காஞ்சனை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலனும் கிழவியும், கல்யாணி. ஸோ இது எல்லாமே வந்து புதுமை பித்தனை பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நூல்கள். பட் மித்த நூல்களுமே வந்து ஜஸ்ட் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஆற்றங்கரை பிள்ளையார், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், ஒரு நாள் கழிந்தது, பொன் நகரம், அகல்ய சாப விமோசனம், காஞ்சனை, காலனும் கிழவியும், கல்யாணி. ஸோ இதெல்லாம் வந்து யாரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். ஸோ இப்போ இவரை பற்றின கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தலாம். புதுமை பித்தனால் எழுதப்படாத நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 4 நூல்கள் கொடுத்துருக்காங்க. சாப விமோசனம், பொன்னகரம், கல்யாணி. ஸோ இது மூணுமே வந்து புதுமை பித்தனோட நூல்கள் தான். நான் இங்கே ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஸோ 14 அகல்ய சாப விமோசனம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்யாணி 29, அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்தோம்னா பொன்னகரம் 10வது. ஸோ இது எல்லாமே வந்து யாரோட நூல்கள் தான்? புதுமை பித்தன். ஸோ நமக்கு வந்து ரிமைனிங் இருக்கிறது முள்ளும் ரோஜாவும். ஸோ இதுதான் வந்து புதுமை பித்தன் எழுதாத நூல். ஸோ அடுத்த ஆசிரியர் பாருங்கள், பிச்சமூர்த்தி. ஸோ இவருடைய நூல்கள் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. 18ஆம் பெருக்கு, ஞானப்பால், மாயமான், இரும்பும் புரட்சியும், பாம்பின் கோபம், முள்ளும் ரோஜாவும், கொலுபொம்மை. ஸோ இது வந்து இவரை பொறுத்து இவருடைய நூல்களில் வந்து ரொம்ப முக்கியமான நூல் அப்படின்னு பார்த்தோன்னா முள்ளும் ரோஜாவும். ஸோ அதுதான் நீங்கள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ முள்ளும் ரோஜாவும் அப்படின்னு பார்த்தோன்னா இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா பிச்சமூர்த்தி. ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், ஆற்றங்கரை பிள்ளையார் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா புதுமை பித்தன். ஸோ இதான் வந்து நம்ம புதுமை பித்தனோட முதல் நூலில் பார்த்தோம், ஆற்றங்கரை பிள்ளையார். ஸோ இது வந்து யாரோட நூல் அப்படின்னு பார்த்தோம்னா புதுமை பித்தன். ஸோ அடுத்து பாருங்கள், கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார் அப்படின்னா புதுமை பித்தன். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர்.
ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், மௌனி. ஸோ இவரோட நூல்கள் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன் தவறும், அழியா சுடர், மணக்கோலம், காதல் அலை, மாறுதல், பிரபஞ்ச காணம், மனத்தே. ஸோ இவரோட நூல்களில் வந்து ரொம்ப முக்கியமான நூல் வந்து அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அழியா சுடர். ஸோ இந்த சிறுகதை தொகுதியோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌனி. ஸோ அடுத்து பாருங்கள், இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ புதுமை பித்தன். ஸோ புதுமை பித்தன் நம்ம பார்த்தோம். ஸோ புதுமை பித்தனோட நூல் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சனை. ஸோ எங்கே நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம். ஸோ காஞ்சனை 15th கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து யாரோட நூல் அப்படின்னு பார்த்தோன்னா புதுமை பித்தன். ஸோ இதை வந்து நம்ம மேட்ச் பண்ணலாம். ஸோ ஆப்ஷன் ஏ வந்து 3, நமக்கு பி தான் வந்து 3ல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரிமைனிங் ஆசிரியர் நம்ம பார்த்தலாம். ராஜகோபாலன் வந்து 3 உள்ளங்கள், மௌனி வந்து அழியாச்சுடர். ஸோ இது வந்து நம்ம இப்போ தான் வந்து பார்த்தோம். ஸோ மௌனி அழியாச்சுடர், ஜானகிராமன் வந்து முள்முடி. ஸோ இதுவுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரகசிய வழி என்னும் ஆங்கில நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லிட்டன் பிரபு. ரகசிய வழி எனும் ஆங்கில நூலின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா லிட்டன் பிரபு. அதே கொஸ்டின் எப்படி வேறு கேட்டிருக்காங்கன்னா, லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நூலை பேஸ் பண்ணி வெளிவந்த தமிழ் நூல் என்னன்னு கேட்குறாங்க, மனோன்மணியம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் வந்து நமக்கு 4 நூல்கள் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய பேர் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருந்திய இணையை தேர்ந்தெடுக்க. ஸோ இதில் வந்து கரெக்டான பேர் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொங்கல் வழிபாடு பிச்சமூர்த்தி அவர்கள். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ இந்த இதில் வந்து கொடுத்துருக்கூடிய ஆசிரியர் நூல்களை வந்து ஜஸ்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. பம்மல் சம்பந்த முதலியார் வந்து சபாபதி லீலாவதி, அடுத்த சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து அபிமன்யு, பரிதிமாற் கலைஞர் வந்து ரூபாவதி, அடுத்து அருணாச்சல கவிராயர் வந்து ராமநாடகம். ஸோ இது வந்து நம்ம ஜஸ்ட் வந்து புதுசாக பார்க்குறோம். ஸோ இதை வந்து நூல்களை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. ஸோ நான் முன்னாடி ஸ்லைட்லேயே வந்து சொல்லியிருப்பேன், சு சமுத்திரம் அப்படின்றத வந்து அவர் என்னென்ன நூல்கள் வந்து எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கொஸ்டின் ப்ரீவியஸ்லேயே வந்து என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று வந்து பாலைப்புறா, இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தோம்னா காகித உரல். ஸோ இந்த ரெண்டு நூலை வச்சு இந்த கொஸ்டின் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் வந்து பாலைப்புறா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இதோட மற்ற நூல்களும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சு சமுத்திரம் அப்படின்னு அவரோட நூல்கள் வந்து என்னென்னா வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, இதோட காகித உரமும் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், வாழும் வல்லவும் வள்ளுவம் என்னும் நூலின் ஆசிரியர் வந்து என்ன குழந்தைசாமி. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர்.
ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா ராஜகோபாலன். ஸோ இவரோட நூல்கள் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. நூரினசா, விடியுமா, திரை, பெண்மனம், கிராம ஊழியன், வசந்தம், மன்னிப்பு, உண்மைக்கதை, கலைமகள், கலாமோகினி. ஸோ இவரை பொறுத்தவரை ரொம்ப ப்ரீவியஸ் இயர் பொறுத்த வரைக்கும் என்ன இது வந்து இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க அப்படின்னா விடியுமா. ஸோ விடியுமா என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா ராஜகோபாலன். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆத்தர். ஸோ சுப்பிரமணிய ஐயர் அவர்கள். ஸோ இவர் குளத்தங்கரை அரசமரம். ஸோ இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாவே சுப்பிரமணிய ஐயர். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. மங்கையர்க்கரசி காதல், இது 8 சிறுகதைகளை கொண்ட ஒரு சிறுகதை தொகுப்பு நூலாகும். பார்த்துக்கோங்க, மங்கையர்க்கரசி காதல். ஸோ இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு கேட்டாலும் வந்து யார் தான் அப்படின்னா வாவே சுப்பிரமணிய ஐயர். இதில் அடங்கிய சிறு கதைகளின் பெயர்கள் கொடுத்துருக்காங்க. மங்கையர்க்கரசின் காதல், குளத்தங்கரை அரசமரம், கமலா விஜயம், காங்கேயம், எதிரொலியால், அனார்கலி, லைலா மஜ்னு. ஸோ இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வாவே சுப்பிரமணிய ஐயர். ஸோ அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்கள். மங்கையர்க்கரசரின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை வந்து எதுனா குளத்தங்கரை அரசமரம். இந்த குளத்தங்கரை அரசமரம் அப்படின்றோட ஆசிரியர் வந்து யாருன்னா வாவே சுப்பிரமணிய ஐயர். ஸோ இதுவுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், வாவேசு ஐயர். ஸோ இவரோட நூல்கள் நம்ம இப்போ தான் பார்த்தோம், மங்கையர்க்கரசரின் காதல். ஸோ 2 வரும். அடுத்து வந்து என்ன புதுமை பித்தன். நம்ம ஆல்ரெடி வந்து புதுமை பித்தன் நூல்கள் லிஸ்ட்டில் பார்த்தோம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். அப்போ 1. ராஜகோபாலன் வந்து நம்ம விடியுமா அப்படின்றது பார்த்தோம். ஸோ 2 1 4 வந்து நம்ம ஆல்ரெடி வந்து படித்தது. இப்போ நம்ம புதுசாக பார்க்குறது ராஜம் கிருஷ்ணா. ஸோ அவரோட நூல்கள் வந்து குறிஞ்சித்தேன். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்ஷன் பி 2 1 4 3 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், வானம் வசப்படும். இந்த நூலோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா பிரபஜன், ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், மலை பற்றிய பகிர்தல்கள். ஸோ இதில் ஆப்ஷன் டி மலை பற்றிய பகிர்தல்கள் தான் வந்து கவிஞர் தேனரசன் அவர்களுடைய படைப்பு இல்லை. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், மறைந்து போன தமிழ் நூல்கள். ஸோ இதோட ஆசிரியர் வந்து யாருன்னா option A Mylai Seeni Venkatasamy. So option A தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், டி செல்வராஜ். ஸோ இவரோட இந்த ஆசிரியரோட நூல்கள் வந்து எது எது வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலரும் சருகும் தோல். இப்போ வந்து நமக்கு கொஸ்டின் பாருங்கள், மலரும் சருகும் என்னும் நாவலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, டி செல்வராஜ். ஸோ இதுவுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், மேலாண்மை பொன்னுசாமியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற படைப்பு எது அப்படின்னா மின்சாரப்பூ. இப்போ நமக்கு இது வந்து மின்சாரப்பூ அப்படின்றத வந்து யார் ஆசிரியர்னு கூட வந்து நம்ம கேட்கலாம். ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர்.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ பட்டியல் 1இல் உள்ள நூல்களை பட்டியல் 2இல் உள்ள நூல் ஆசிரியர்களுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலகம் சுற்றும் தமிழன் இதோட நூலோட ஆசிரியர் ஏ கருப்பன். ஞான ரதம் வந்து தேசிய கவி. தண்ணீர் தண்ணீர் வந்து வே ராமலிங்கம், சுவாமிநாதன். என் கதை வந்து வே ராமலிங்கம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. உலகம் சுற்றும் தமிழன் ஏ கருப்பன், ஞான ரதம் வந்து தேசிய கவி, தண்ணீர் தண்ணீர் வந்து சுவாமிநாதன், என் கதையோட ஆசிரியர் வந்து வே ராமலிங்கம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வந்து யாருன்னா MC ராஜா. ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் MC ராஜா. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், அறிஞர் அண்ணா. ஸோ இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் வந்து ஒரு 20 கதைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. பலாப்பழம், சுடுமூஞ்சி, அன்னதானம், பேய் ஓடி போச்சு, இரு பரம்பரைகள், சூதாடி, செவ்வாழை, தஞ்சை வீழ்ச்சி, பிடிசாம்பல். பிடிசாம்பல்ன்றது வந்து ரொம்ப முக்கியமானது. நம்மளே வந்து ஒரு ஒன் ஆஃப் the கொஸ்டினில் வந்து பார்த்தோம். புலிநகம், ராசாத்தி ராசா, சொர்க்கத்தில் நரகம், ரங்கோன் ராதா, தசாவதாரம், நீதி தேவன், மயக்கம், வேலைக்காரி, பிரார்த்தனை, கன்னிப்பெண் கைம்பெண் ஆன கதை, குற்றவாளியோ. ஸோ இது எல்லாமே வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நூல்கள் வந்து இங்கே ஜஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. பலகுடை, தன்னடக்கம், சங்கிலிசாமி, கிழவன் கதை, அரும்பு, முதலைகள், நளாயினி. அடுத்து ராஜாஜி அவர்களுடைய நூல்கள் வந்து நிறந்த செல்வம், பிள்ளையார் காப்பாற்றினார், கற்பனை கோடு, சபேஷன் காப்பி, திக்கற்ற பார்வதி. ஸோ இதுவுமே வந்து ஒன்ஸ் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சி ராஜநாராயணன். ஸோ இவரோட நூல்கள் இங்கே கொடுத்துருக்கோம். கவிதை, கன்னிமை, கோமதி, பேதை, பிஞ்சுகள், கோபல்ல கிராமம், கிடாய், ஆறு, கரிசல் காட்டும் சுடதாசி, கு அழகிரி கடிதங்கள், சடாயு, கரண்டு, மக்கள் தமிழ் வாழ்க, மாயமா, நாற்காலி, புத்தக உலகம், சவத்தொழிலாளர், அங்கனம், தாத்தா சொன்ன கதை. ஸோ இதில் கோபல்லம் கிராமன்றது இவருடைய முக்கியமான கதை. ஸோ இதுவுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜானகிராமன். ஸோ இவங்களுடைய நூல்களும் இவருடைய நூல்களும் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதையுமே வந்து ரீட் பண்ணிக்கோங்க. பாயாசம், மரப்பசு, கொட்டு மேளம், சக்தி வைத்தியம், வடிவேல் வாத்தியார், அன்பே ஆரமுதே, மோகமல், சிவபிரக்ஷா, சிலிர்ப்பும், நாலுவேலி நிலம், செம்பருத்தி, யாதும் ஊரே, கோபுர விளக்கு, அம்மா வந்தாள். ஸோ இவங்களுடைய நூல்களுமே வந்து ஒன்ஸ் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அழகிரிசாமி. ஸோ இங்கே வந்து 11 நூல்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமான நூல் வந்து எது அப்படின்னு பார்த்தோன்னா திரிபுரம். ஸோ திரிபுரம் அப்படின்றோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கு அழகிரிசாமி. இவருடைய முதல் சிறுகதை வந்து அப்படின்னு எதுன்னு கேட்டாங்கன்னா உறக்கம் கொள்வான். ஸோ இதுவுமே வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ சிவப்பு ரிக்ஷா வந்து நம்ம யாரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஜானகிராமன். ஸோ 4. அடுத்து வந்து சக்கரவாகம். ஸோ இது வந்து நம்ம பார்க்கல. ஸோ இது இருக்கட்டும். அடுத்து நமக்கு தெரிஞ்ச நூல்களில் வந்து திரிபுரம் இருக்குது. ஸோ திரிபுரம் வந்து நான் யார் சொன்னேன்னா அழகிரிசாமி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 4ல் ஸ்டார்ட் ஆகணும், 1ல் முடியும். ஸோ அப்படி நமக்கு பார்த்த ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி. ஸோ ரிமைனிங் நூல்களும் வந்து நோட் பண்ணிக்கலாம். சக்கரவாகம் அப்படின்றது ஆசிரியர் வந்து சிதம்பர சுப்பிரமணியம். அடுத்து ஜனனி அப்படின்றது வந்துன்னா ராமாமிர்தம். திரிபுரம் அப்படின்றதோட ஆசிரியர் வந்து அழகிரிசாமி. ஓகே, ஸோ 4 2 3 1 தான் வந்து கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி.
ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், சுந்தர ராமசாமி. ஸோ இவரோட நூல்கள் வந்து நமக்கு 11 நூல்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி வந்து இந்திர பார்த்தசாரதி, ஸோ அவரோட நூல்களையும் கொடுத்துருக்கோம். குருதிப்புனல், திசைகளும் அப்பால், ஆகாய தாமரை, மாயமான் வேட்டை. ஸோ இது எல்லாமே வந்து இந்திர பார்த்தசாரதி அவரோட நூல்கள். ஸோ ஃபஸ்ட்டு 14 நூல்கள் கொடுத்துருக்கிறது வந்து சுந்தர ராமசாமி இவர்களோட நூல்கள். ஸோ இதுவுமே வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் the views, இதோட வந்து நமக்கு பொது தமிழ் இடம்பெற்றிருக்கக்கூடிய சிறு கதையோட ஆசிரியர் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸை வந்து நமக்கு அனலைஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறையா வீடியோ ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye, take care.